மற்ற ஏஜென்சியில் வந்து யூரோப் விசா கிடைக்கிறதே பெரிய கஷ்டம்.
ம்
பட் ஆனால் இந்த ஏஜென்சியில் வந்து நல்லா பண்ணி தராங்க, குறுகிய காலத்தில் பண்ணி தராங்க.
ம் ம்
ஒரு ஒரு மோசடி.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
ஜேம்ஸ் ரித்திக் ரொமாரியோ.
எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க?
என்னுடைய கிராமம் வந்து பத்தாளப்பட்ட கிராமம், திருச்சி மாவட்டம் தான்.
எந்த மாவட்டம்? திருச்சி மாவட்டம்.
திருவரம்பூர் வட்டம், பத்தாளப்பட்ட கிராமம்.
Okay sir, okay sir. எந்த நாட்டுக்கு சார் போகிறீங்க?
யூரோப் கண்ட்ரி போகிறேன், செர்பியா கண்ட்ரி போகிறேன்.
ஓகே, ஸ்டாம்பிங் வாங்கிட்டீங்களா?
வாங்கியாச்சு சார்,
ஸ்டாம்பிங்கை காட்டுங்க. ஓகே, யூரோப் ஸ்டாம்பிங் வாங்கிட்டீங்க.
வாங்கியாச்சு.
எந்த அளவுக்கு சார் மகிழ்ச்சியாக இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார்.
ஓகே
பெஸ்ட் கன்சல்டன்ஸ் வந்து அப்ரோச் பண்ணது என் ஃப்ரெண்டு தான் ரெஃபர் பண்ணான்.
ஓகே.
என் ஃப்ரெண்டு சொன்ன அவனுக்கு வந்து 6 மந்த் ஆனிச்சு.
ம்
சார் சொன்னாங்க, நான் வந்து அப்ரோச் பண்ணும்போது எல்லா டீட்டெயிலும் கொடுத்து ஃபஸ்ட்டு கன்ஃபர்மேஷனுக்கு ஒரு இனிஷியல் அமௌண்ட் கட்ட சொல்லுவாங்க.
ம் ஓகே.
இனிஷியல் அமௌண்ட் கட்டினதுலேருந்து ஒரு சார் சொன்னாங்க 3 மாதத்துலேருந்து 5 மாதம் ஆகும்னு சொன்னாங்க. பட் ஆனால் 3 மாதத்துலேயே முடிச்சு கொடுத்துட்டாங்க.
ம் ம்
நல்லா பண்ணி தராங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். 3 மாதம் அவங்க சொல்கிறாங்கன்னா மாதத்தில் 2 டைம் 3 டைம் ஃபோன் அடிக்கலாம். அவங்க ரொம்ப டார்ச்சர் கொடுக்காம இருந்தால் அவங்களே நல்லா பண்ணி தராங்க.
ம் Okay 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 sir. Next வந்து நம்ம ஆஃபீஸ்க்கு எப்படி சார் வந்தீங்க? அதை பற்றி ஒரு கேண்டிடேட்டுக்கு இன்ட்ரோ கொடுங்க சார். எப்படி நம்ம ஆஃபீஸுக்கு தெரியும்? எப்படி நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து சப்மிஷன் கொடுத்தீங்க?
என் ஃப்ரெண்டு இப்போ வந்து யூரோப்பில் வேலை பார்க்குறாப்புல, அவர் தான் சொன்னார் இந்த மாதிரி.
ஃப்ரெண்டு பேருங்க?
ராபின்சன், அவரும் யூரோப் கண்ட்ரியில் தான் இருக்கார், செர்பியாவில் தான் இருக்கார்.
எந்த நாட்டில் இருக்கார்? ஓகே. ஆ
அவங்க சொன்னாங்க இந்த மாதிரி நான் அவங்க பண்ணி தராங்க, நல்ல ஏஜென்சி, அவங்க நல்லா பண்ணி தராங்க. உங்கள் ரிவ்யூ எல்லாம் பார்த்துட்டு தான் நான் வந்து இங்கே அப்ரோச் பண்ணேன்.
ம்
சார்கிட்ட வந்து அதை சொல்லும்போது சார் சொன்னாங்க, இவ்வளோ டியூரேஷன் ஆகும், டைம் டியூரேஷன் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லா பண்ணி தருவாங்க, நல்லா பண்ணி தரோம் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ம்
சரி அப்படின்ட்டு அப்ளை பண்ணி கொஞ்ச நாள் வெயிட் பண்ணேன்.
ம்
ஒரு 3-4 மாதத்தில் பண்ணி கொடுத்துட்டாங்க.
எல்லாமே முடிஞ்சுச்சு, பண்ணிட்டோம்.
பண்ணி கொடுத்துச்சு. ஓகே
விசா எல்லாமே அப்ளை பண்ணதுக்கப்புறமேலு நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு கான்ட்ராக்ட் பேப்பர்ஸ் வந்துச்சுங்களா?
சார். வந்துடுச்சு சார். ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் பேப்பர் வந்தது, வந்து ஒரு 1 மந்த்லேயே விசாவும் வந்துருச்சு.
நாங்கள் என்ன ம் ஸ்டாம்பிங் வாங்கிட்டோம்.
ஸ்டாம்பிங் வாங்கிட்டோம்.
ஓகே சார். நாங்கள் என்ன ஜாப்பு என்ன சேலரி சொன்னோமோ அதே என்னென்ன கான்ட்ராக்ட் பேப்பர்ஸ்லையும் கரெக்டாக வந்துருந்துச்சு?
ஆமாம் சார்.
இல்லை எதுவும் மாறுபாடு இருந்துச்சுங்களா?
இல்லை மாறுபாடு இல்லை சார்.
Okay okay
என்ன நம்ம அவங்க என்ன வேலை சொல்கிறாங்களோ, என்ன சம்பளம் சொல்கிறாங்களோ அதே சம்பளம் அதே வேலை தான். வேலையில் எந்த மாற்றங்களும் இருக்காது, சம்பளத்துலையும் எந்த மாற்றங்களும் இருக்காது.
okay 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 sir. அவங்க ஃப்ரெண்ட் ராபின்சன் இருக்காரு, அவருங்க அவருக்கும் என்ன ஒர்க் என்ன சேலரி சொன்னோமோ அதே தானே அங்கேயும் ஒர்க் பண்ணி
அதே ஒர்க்கு அதே சம்பளம் சொன்னாங்க. சொன்ன அந்த சம்பளத்துலேருந்து குறையவே இல்லை.
என்ன நல்லா இருக்காருங்களா?
நல்லா இருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பேசிட்டு தான் இருக்கீங்களா?
நல்லா இருக்காங்க.
Okay sir, okay sir.
Okay sir.
Next வந்து வந்து இனிஷியல் பேமெண்ட்டு, பாஸ்போர்ட் சப்மிஷன் கொடுத்தீங்க.
ஓகே
கொடுத்ததுக்கப்புறமேலு கான்ட்ராக்ட் பேப்பர்ஸ் வந்துச்சு.
ஓகே.
சைன் பண்ணதுக்கப்புறமேல் கான்ட்ராக்ட் பேப்பர் வந்திருக்கும். மீதி ஃபுல் பேலன்ஸ் பேமெண்ட் பே பண்ணிட்டீங்களா? எப்படி சார் பே பண்ணீங்க? அதை பற்றி சொல்லுங்கள்.
ஃபுல் பேமெண்ட் வந்து விசா வந்ததுக்கப்புறம் தான் சார் பே பண்ண சொல்லுவாங்க.
ம்
விசா வந்ததுக்கப்புறம் நம்ம சாரை வந்து அப்புறம் சார் சொல்லுவாங்க, ஒரு சார் ஒரு டேட் சொல்லுவாங்க, 2-3 டைமாக கட்ட சொல்லுவாங்க, நம்ம கட்டிக்கலாம்.
ம்
அந்த மாதிரி நமக்கு எப்படி சொல்ல முடியுமோ அது மாதிரி கட்டிக்கலாம்.
ஓகே. பேமெண்ட் சைடில் எதுவும் டார்ச்சர் இல்லை இன்றைக்கே வந்து கட்டணும்?
இல்லை இல்லை, அந்த மாதிரி இல்லைங்க சார். நம்மளால் நமக்கு தான் ஒரு டைம் சொல்லுவாங்க, அந்த டைமுக்குள்ளே நம்மளை ரெடி பண்ணிக்க சொல்லுவாங்க.
ம்
நம்ம அதுக்கப்புறம் ரெடி பண்ணிவிட்டு சார் எப்போ சொல்கிறாங்களோ அப்போ வந்து கட்டிக்கலாம். அப்படி முடியாதுனாலும் சார் வந்து ஒரு டைம் சார் இந்த மாதிரி ஒரு 10 நாள் ஆகும் சார், ஒரு 20 நாள் ஆகும் சார்னு சொன்னால் கூட அவங்க ஏற்றுப்பாங்க. அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
Okay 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 sir. Next வந்து பேமெண்ட் பண்ணதுக்கப்புறமேலு உங்களோட ஸ்டாம்பிங் எல்லாமே வாங்கிட்டீங்க.
ஓகே, வந்துருச்சாங்க சார்.
என்னைக்கு சார் டிக்கெட் உங்களுக்கு?
இன்னும் ஒரு வாரத்தில் ஃப்ளைட் டிக்கெட் சார்.
டிக்கெட் எல்லாமே வாங்கிட்டீங்களா?
வாங்கிட்டோம் சார்.
Okay okay. Ticket எங்கேருந்து சார்?
டிக்கெட் வந்து மும்பைலேருந்துங்க சார்.
மும்பைலேருந்து செர்பியா போகிறீங்க.
மும்பைலேருந்து டைரக்டு Serbia.
Okay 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 sir, okay sir. Next வந்து நம்ம ஆஃபீஸோட சிறப்பம்சம்னா என்ன சார் சொல்ல வரீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
மற்ற ஏஜென்சியெல்லாம் பார்க்கும்போது இந்த ஏஜென்சி வந்து ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணி தராங்க. மற்ற ஏஜென்சியில் வந்து யூரோப் விசா கிடைக்கிறதே பெரிய கஷ்டம்.
ம்
பட் ஆனால் இந்த ஏஜென்சியில் வந்து நல்லா பண்ணி தராங்க, குறுகிய காலத்தில் பண்ணி தராங்க.
ம் ம்
ஒரு ஒரு மோசடிக்கான ஒரு இது இருக்காது, நல்லா பண்ணி தராங்க, ஒரு கேரண்டி தராங்க.
ம் ம்
எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நம்பலாம். நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம எல்லாம் செய்யலாம்.
Okay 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 sir. உங்களோட நம்பிக்கையை கரெக்டாக காப்பாற்றுறோமோ நாங்கள்?
காப்பாற்றுறாங்க.
சார் பேமெண்ட் கட்டும் போதாக இருக்கட்டும், ஒரு ஒர்க் அப்ளை பண்ணும்போதாக இருக்கட்டும், பாஸ்போர்ட் சப்மிஷன் பண்ணும்போதாக இருக்கட்டும், உங்களுக்கு உங்களோட மனநிலை எப்படி சார் இருந்துச்சு? நீங்கள் எதுவும் பயந்தீங்களா? ஒரு ஃபேமிலியில் என்ன சொன்னாங்க?
அதெல்லாம் இல்லைங்க சார், பயப்படலாம் இல்லை.
ம்
நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். இங்கே வந்து அப்ளை பண்ணிட்டா நம்ம கன்ஃபார்ம் போயிடுவோன்ற ஒரு மனநிலைக்கு நம்மளே வந்துடுவோம்.
கண்டிப்பாக.
நம்ம இங்கே வந்து அப்ளை பண்ணிட்டா நம்ம கன்ஃபார்ம் அப்படின்றத ஒரு அவங்க சொல்லி ஒரு கன்ஃபார்மாக ஒரு பேசுவாங்க, ஒரு கான்ஃபிடெண்ட்டாக சொல்லுவாங்க.
ம்
நமக்கே ஒரு ஆஹா நம்ம போயிடலாம், நமக்கான ஒரு இது தெளிவு வந்துடும் நமக்கு.
ஓகே சார். ஏன்னா இன்றைக்கி நிறையா பசங்க வந்து யூரோப் ஏஜென்சி ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன்னு சொல்லி நிறையா பேர்கிட்ட போயிட்டு அன்லைசன்ஸ்டு ஏஜென்சி கிட்ட பேமெண்ட் கொடுத்து ஏமாறுறாங்க. அதனால தான் நான் உங்ககிட்ட இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்டேன்.
ஓகே சார்.
உங்களுக்கு நம்ம பெஸ்ட் கன்சல்டண்ட்டை பற்றி நீங்கள் என்ன சார் ஃபீல் பண்ணுறீங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
நம்ம வந்து வேறு கன்சல்டன்ஸ்லாம் காசு வாங்கிட்டு ஏமாத்துகிற கன்சல்டன்சி நிறைய இருக்குது. நம்ம திருச்சியில் எவ்வளோ இருக்குது.
ம் ம்
பட் ஆனால் இங்கே வந்தோம்னா நமக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்கும், ஒரு கேரண்டி இருக்குது. இது வந்து கவர்மெண்ட் அப்ரூவல் பண்ணது.
ம்
அதனால் ரொம்ப பண மோசடிக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது.
ம்
சொன்ன மாதிரி நமக்கு சொன்ன வேலை சொன்ன சம்பளத்தில் நமக்கு ரெடி பண்ணி தருவாங்க.
Okay sir, okay sir. Next உங்கள் ஃப்ரெண்டை போய் மீட் பண்ண போகிறீங்க.
ஆமாம் சார்,
உங்கள் ஃபேமிலியெலாம் என்ன சார் சொன்னாங்க யூரோப் ஸ்டாம்பிங் வாங்கினோன்னே?
ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க.
ம்
இதுலேருந்து நான் இன்னும் போய் நான் 2 பேருக்கு நான் இதை பற்றி சொல்லி நான் இன்னொரு 2 பேரை இங்கே refer பண்ணுவேன்.
thank you so much sir, thank you so much sir.
Okay sir.
Next வந்து செர்பியாவுக்கு வந்து விஎஃப்எஸ்ஓ இல்லை எம்பசியோ நீங்கள் போனீங்களா சார்?
இல்லை சார், எல்லாமே இங்கேயே பண்ணி தராங்க.
எல்லாமே நாங்களே எல்லாமே ஸ்டாம்பிங் எல்லாமே நாங்களே வாங்கி கொடுத்துட்டோம்.
எல்லாமே ஸ்டாம்பிங் எல்லாமே இங்கேயே பண்ணி தராங்க.
Okay sir, okay sir. கரெக்டாக சொன்னபடி ப்ராசஸிங்லாம் கரெக்டாக நடக்குதுங்களா?
கரெக்டாக நடக்குது sir.
Okay sir, okay sir. Next நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஃபாலோ அப்லாம் எப்படி சார் இருக்குது? நான் கரெக்டாக ஃபோனுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களா?
கரெக்டாக பண்ணுறாங்க சார்.
ம்
நம்ம கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு அவங்க ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாது.
ம்
நம்ம மந்த்லி ஒரு 3 டைமோ 4 டைமோ பண்ணாங்கன்னா நமக்கு கரெக்டான ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களும் பல வேலையில் இருப்பாங்க.
கண்டிப்பாக
அதனால் அவங்களுக்கு வந்து டென்ஷன் பண்ணாமல் இருந்தோம்னா நமக்கு நல்லா பண்ணி தருவாங்க. பொறுமையாக இருக்கும். அப்ளை பண்ண யூரோப் கண்ட்ரினா கொஞ்சம் பொறுமையாக இருக்கும்.
யூரோப் கண்ட்ரினா பொறுமையாக இருக்கணும். Okay sir, okay sir. ஏன்னா எங்களுக்கு கல்ஃபு, மால்தீவ்ஸ் இதுக்கெலாம் ரொம்ப டைம் ஆகாது, டக்கு டக்குன்னு முடிச்சிடலாம். பட் யூரோப்புங்கும்போது அந்தந்த கண்ட்ரிக்கு ஏற்ற ப்ராசஸிங் டைம் ஆக தான் செய்யும்.
டைம் தான் ஆகும்.
உங்களுக்கு எத்தனை நாள் சார் ப்ராசஸிங் டைம் சொன்னோம்?
3 மந்த், அதாவது 3 மந்த்லேருந்து 5 மந்த் சொன்னாங்க.
ம்
ஆனால் எங்களுக்கு 4 மந்த்லேயே பண்ணி கொடுத்துட்டாங்க.
Okay sir, okay sir. ஸ்டாம்பிங்லாம் பார்த்துட்டிங்களா? செக் பண்ணிட்டீங்களா?
எல்லாம் பண்ணியாச்சு சார்.
எல்லாமே பண்ணிட்டீங்களா?
எல்லாம் பண்ணியாச்சு.
ஓகே சார். கிளம்புறதுக்கெலாம் ரெடி ஆகிட்டீங்களா?
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு sir.
Okay sir, okay sir.
Okay sir.
போகக்கூடிய இந்த டைமில் இவ்வளோ பெரிய ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
Thank you sir.
நீங்கள் போகக்கூடிய வேலையாக இருக்கட்டும், உங்களோட யூரோப் என்ட்ரியாக இருக்கட்டும், மென்மேலும் உயரணும்னு சொல்லி எங்கள் பெஸ்ட் கன்சல்டன்ட் டீம் சார்பாக வாழ்த்திக்கிறோம் sir.
Thank you sir.
Thank you so much sir.
Thank you sir. Welcome sir.